வணக்கம். இன்றைய Raasipalan April 9, 2024 செவ்வாய்க்கிழமை. தமிழ் தேதி பங்குனி 27, இஸ்லாமிக் தேதி ரமலான் 29. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை. சூரிய உதயம் 6:06. ராகு காலம் 3 முதல் 4:30 வரை. யமகண்டம் 9 முதல் 10:30 வரை. கூலிகை 12 முதல் 1:30 வரை. கரணம் 7:30 முதல் 9 வரை. பிறை தேய்பிறை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் மகம். லக்கணம் மீனம். இரும்பு நாழிகை 0:41. திதி இன்று பிரதமை மாலை 10:27 மணி வரை, பிறகு துவிதியே. நட்சத்திரம் இன்று ரேவதி காலை 8:33 மணி வரை, பிறகு அசுபதி. மேசம், இன்று உங்களுக்கு மந்தமான நாளாக இருக்கும். உங்களுக்கு அதிகப்படியான பணிகள் காணப்படும். நீங்கள் சவாலான சூழ்நிலைகளையும் சந்திக்க நேரலாம். பணப்புழக்கம் போதுமானதாக காணப்படாது. உங்கள் சுய முயற்சி மட்டுமே உங்களின் இன்றைய நாளை பிரகாசமாக்கும். தவிர்க்க முடியாத மருத்துவ செலவுகள் காணப்படும். நீங்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்ள நேரலாம். இறை வழிபாடு வெற்றி அளிக்கும். உங்கள் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களிடம் வாக்குவாதம் காணப்படும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பாதிப்பு ஏற்படும். பொருத்தமான நிறங்கள் மஞ்சள். பொருத்தமான எண்கள் 2, 3, 5. பொருத்தமான எழுத்துக்கள் EMO. ரிஷபம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளில் வெற்றி காண இயலும். நீங்கள் மேற்கொள்ளும் பணிகளில் சில ஆரம்பகால தடைகள் காணப்படும். இது உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்திற்கு செல்லும். உங்கள் தேவைகளை சமாளிக்க போதிய அளவு பணம் கிடைக்கும். உங்கள் குடும்பத்திற்காக பணம் செலவு செய்ய நேரும். உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைய நாளை வெற்றிகரமாக ஆக்கலாம். உங்கள் கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். உங்களின் நன்மதிப்பு பெருகும். நீங்கள் பெரியவர்களின் ஆலோசனை பின்பற்றுவது நல்லது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். என்றாலும் கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கண்களில் கவனம் தேவை. பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் 0, 3. பொருத்தமான எழுத்துக்கள் DB. மிதுனம், இன்று உங்களுக்கு வளமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் திறமைகளை நிரூபிப்பீர்கள். உங்கள் முயற்சிகளுக்கு நீங்கள் பாராட்டு பெறுவீர்கள். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நீங்கள் சிறந்த சேமிப்பை பராமரிப்பீர்கள். உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். நீங்கள் பல முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். குடும்பத்தில் அமைதி காணப்படும். உங்கள் உடன் பிறந்தோர் மற்றும் குடும்பத்தின் பிற உறுப்பினர்களிடம் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியமான வாழ்விற்கான சூழ்நிலை காணப்படும். பொருத்தமான நிறங்கள் மஞ்சள். பொருத்தமான எண்கள் 0, 6, 9. பொருத்தமான எழுத்துக்கள் QU. Kadagam, இன்று உங்களுக்கு யதார்த்தமான நாளாக இருக்கும். நீங்கள் சேவை மனப்பான்மையோடு பணிபுரிவதால் உங்களின் முன்ஜாக்கிரதை உணர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் உங்களை மேம்படுத்தி கொண்டு தவறுகளை குறைத்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு செலவுகள் அதிகமாக காணப்படும். தேவையற்ற செலவுகள் ஏற்படும். எனவே செலவழிக்கும் பழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் உங்கள் கவனத்தை திசை திருப்புங்கள். உங்கள் செயல்களில் உணர்ச்சி பூர்வமாக இருப்பதை விட யதார்த்தமாக செயல்படுவது நல்லது. இன்றைய சூழ்நிலையை நீங்கள் அமைதியாக கையாள வேண்டும். குடும்ப உறுப்பினர்களிடம் நல்லுறவு பராமரிப்பதில் சற்று கடினம் காணப்படும்.
அசௌகரியம் காரணமாக உடல்நிலை பாதிக்கப்படும். பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் 5, 8. பொருத்தமான எழுத்துக்கள் KP. சிம்மம், இன்று உங்களுக்கு பதட்டமான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை மேற்கொள்ளும் போது ஏமாற்றங்களும் தடைகளும் காணப்படும். சக பணியாளர்களுடனான தொடர்பு பயனுள்ளதாக அமையாது. நீங்கள் செலவுகளை தவிர்க்க இயலாது. நீங்கள் கவனமுடன் செலவு செய்வது சிறந்தது. நீங்கள் அமைதியான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கு சில பதட்டமான சூழ்நிலை காணப்படும். குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களிடம் மோதல்கள் காணப்படும். ஆரோக்கியம் மிதமாக காணப்படும். கடினமாக உழைப்பதன் காரணமாக எளிதில் சோர்வடைவீர்கள். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 1, 3. பொருத்தமான எழுத்துக்கள் GU. கன்னி, இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் திருப்தியான பலன்களை நீங்கள் காணலாம். உங்கள் பணிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். நீங்கள் சிறிது பணம் சேமிப்பீர்கள். நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அதில் வெற்றி பெறுவீர்கள். புதிய மனிதர்களை சந்தித்து அவர்களின் நட்பை பெறுவீர்கள். நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். நீங்கள் உங்கள் துணையிடம் உங்கள் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 1, 9. பொருத்தமான எழுத்துக்கள் GP. துலாம், இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். நீங்கள் செய்யும் பணிக்காக நற்பெயர் பெறுவீர்கள். நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படும். நீங்கள் சிறிது பணம் சேமிப்பீர்கள். நீங்கள் எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை அளிக்கும். எழும் எந்த சூழ்நிலையும் சந்திக்கும் உறுதி மற்றும் தைரியம் உங்களிடம் காணப்படும். உங்கள் துணையுடனான சொல்லிலும் செயலிலும் இனிமை உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் மஞ்சள். பொருத்தமான எண்கள் 0, 9. பொருத்தமான எழுத்துக்கள் KS. Viruchigam, இன்று உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கையில் போதிய அளவு பணம் காணப்படாது. நீங்கள் கூடுதல் செலவுகள் செய்ய நேரும். நீங்கள் விவேகத்துடன் சிந்தித்து செயல்பட வேண்டும். அதிகமாக யோசிப்பதை தவிர்க்க வேண்டும். பாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதால் உங்கள் செயல்களை கவனமாக செய்ய வேண்டும். காதலின் நடவடிக்கைகளை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிகமாக உணர்ச்சி வசப்படுவதையும் பாதுகாப்பின்மையும் உணர்வையும் தவிர்க்க வேண்டும். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 5, 7. பொருத்தமான எழுத்துக்கள் AB. தனுசு, இன்று உங்களுக்கு மந்தமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படும். நீங்கள் பணி மாற்றம் விரும்புவீர்கள். இதனால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. கூடுதலான தேவையற்ற செலவுகள் காணப்படும். நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். நீங்கள் உங்கள் துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய நேரலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். பொருத்தமான நிறங்கள் வானிலம். பொருத்தமான எண்கள் 1, 3, 4. பொருத்தமான எழுத்துக்கள் AQ.
மகரம், இன்று உங்களுக்கு துடிப்பான நாளாக இருக்கும். உங்களின் பணிக்கான பாராட்டை பெறுவீர்கள். பணியிடத்து பிரச்சனைகளை தனிப்பட்ட வாழ்வுடன் இணைக்காதீர்கள். உங்கள் செயல்திறன் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். உங்களுக்கு பணவரவு சீராக இருக்கும். நீங்கள் பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். நீங்கள் நம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீர்கள். நீங்கள் சமநிலையோடு நடந்து கொள்வீர்கள். இது உங்களுக்கு வெற்றி பெற்றுத்தரும். நீங்கள் உங்கள் துணையுடன் சில உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனை ஏதும் இருக்காது. பொருத்தமான நிறங்கள் பச்சை. பொருத்தமான எண்கள் 2, 5, 9. பொருத்தமான எழுத்துக்கள் SV. கும்பம், இன்று உங்களுக்கு ஏமாற்றமான நாளாக இருக்கும். முறையாக திட்டமிட்டு பணியாற்ற இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் வெற்றி பெறுவதற்கு திட்டமிட வேண்டியது அவசியம். நீங்கள் பணத்தை வீணாக்காவீர்கள். பணத்தை சேமிக்க இயலாது. தேவையற்ற செலவுகள் காணப்படும். நீங்கள் அதிக எதிர்பார்ப்புகள் இருக்காதீர்கள். நீங்கள் சில சௌகரியங்களை இழக்க நேரும். புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளவும் பொது விழாக்களில் கலந்து கொள்வதும் உங்களுக்கு நல்ல பலனளிக்கும். உங்கள் துணையுடன் தேவையில்லாத சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் தாயின் ஆரோக்கியம் குறித்து கவலைப்படுவீர்கள். அவரை குணப்படுத்த நீங்கள் அதிகம் செலவு செய்ய நேரும். பொருத்தமான நிறங்கள் பழுப்பு. பொருத்தமான எண்கள் 0, 2, 6. பொருத்தமான எழுத்துக்கள் BY. மீனம், இன்று உங்களுக்கு மந்தமான நாளாக இருக்கும். உங்களுக்கு அதிக பணிகள் காணப்படும். பணியில் நீங்கள் மும்முரமாக இருப்பீர்கள். பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலை அளிக்கும். பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் பணத்தில் கவனம் தேவை. அமைதி தேவையெனில் தைரியம், உறுதி மற்றும் நம்பிக்கை அவசியம். உங்கள் துணையுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தின் நல்லுறவு பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொருத்தமான நிறங்கள் வெள்ளை. பொருத்தமான எண்கள் 4, 6, 7. பொருத்தமான எழுத்துக்கள் BM.